Hello friends, இந்த வீடியோவில் என்ன சப்ஜெக்டை பற்றி நம்ம ஒரு சில தாட்ஸை ஷேர் பண்ண போகிறோம்னா, துபாயில் அல்லது கல்ஃப் கண்ட்ரீஸில் இல்லை வேறு எங்கே போனாலுமே வேலை தேடுவது எப்படி, ஜாப் சீக்கர்ஸுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு டிப்ஸ் தர்ற மாதிரி, உதவி செய்கிற மாதிரியான, சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம கவர் பண்ணுவோம். எப்போவுமே நம்ம வந்து ஊர்லேருந்து பல ஆயிரக்கணக்கான மைல்கள் கடந்து இன்னொரு நாட்டுக்கு நம்ம வர்றோம். ஆக்சுவலாக நம்ம சொந்தங்களை பிரிந்து கடல் கடந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்து எதுக்காக வர்றோம்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வேலை, ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அந்த வேலையின் மூலம் நம்மளுடைய குடும்பத்தை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நல்ல நோக்கத்தோடு வர்றோம். இங்கே துபாயிலலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் விசிட் விசாவில் வருவாங்க. ஒரு மாதம் இல்லை 2 மாதம் விசிட் விசாவில் வந்து வேலை தேடுவாங்க. வேலை கிடைச்சோன்னா மாறிக்குவாங்க ஒர்க் விசாவில். சமயத்தில் ஒரு விசிட் விசாவில் அவங்களுக்கு வேலை கிடைக்காது, 60 நாள் வேலிடிட்டி இருக்கும். அப்போ வேலை கிடைக்காதப்போ இன்னொரு விசிட் விசா போடுவாங்க. ஒரு சில சந்தர்ப்பங்கள் அதுலேயும் வேலை கிடைக்காது, மூணாவது விசிட் விசா போடுவாங்க. அதில் கிடைக்கும் சமயத்தில், இல்லை ரெண்டாவது விசிட் விசாவில் கிடைக்கும் சமயத்தில் 3 விசிட் விசாவிலையும் கிடைக்காது, ஊருக்கு போயிட்டு திருப்பியும் வரலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போவாங்க. இந்த டோட்டல் ப்ராசஸ்லேயுமே நம்ம வேலை தேடுற ப்ராசஸில் சின்ன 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 விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை உண்டாக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இந்த சின்ன விஷயங்கள் நம்ம நினப்போம், ஆனால் வந்து அது நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கி நமக்கு வேலை கிடைக்கின்ற பாதையில் ஒரு மிகப்பெரிய தடையை கூட உண்டாக்கி விடலாம். நம்ம சிறிய விஷயம் அப்படின்னு நினச்சது. நம்ம ஃபஸ்ட்லேருந்து வருவோமே, ஆரம்பத்தில் நம்ம ஓகே ஒரு படிச்சுட்டு ஏதோ ஒரு படிச்சுட்டு வர்றோம், ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு 2-3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முதல் வேலையை நம்ம என்ன பண்ணணும்? மிக முக்கியமான விஷயம் சிவி. ஓகேங்களா? நம்ம ஊரில் பயோடேட்டான்னு சொல்லுவாங்க, இல்லை சிவி, ரெஸ்யூமே எதுவாக வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து நீங்கள் ஒரு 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 1லேருந்து 2 பக்கத்துக்கு மிகாமல் அதிகமான பக்கத்தில் நீங்கள் உங்கள் சிவி எழுத வேணாம். ஈவன் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக உள்ள ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, பக்கம் பக்கமாக சிவி எழுதுனா தான் எம்ப்ளாயர்ஸை கம்பெனிஸ் இம்ப்ரெஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாதுங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். எம்ப்ளாயர்ஸ் கம்பெனிஸில் உள்ள ஹெச்ஆர்லாம் வந்து சிவிஸ் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வந்து குவிஞ்சிருக்கோங்க. அதை வந்து அவங்க ரிவ்யூ பண்ணுறப்போ டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சிவிக்கு ஓகேங்களா ஒரு 10லேருந்து 20 வினாடிகள், ஒரு அரை நிமிஷத்துக்கு மேலே அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த கம்மியான ஒரு காலகட்டத்தில் சிவியை ரிவ்யூ பண்ணுற டியூரேஷனில் அந்த சிவி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். ஒரு பேஜில் இருந்தால் ரொம்ப நல்லது, அதிகபட்சம் 2 பேஜ். அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும், நீங்கள் படித்த படிப்பு, உங்களுடைய ஸ்கில்ஸு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் வந்து எதில் ஸ்பெஷலைஸ்டு. அது மட்டும் இல்லாமல் சிவி வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஃபஸ்ட் இம்ப்ரெஷனை உண்டாக்குறதே உங்களுடைய சிவி தான். அதனால் சிவியை மிக நேர்த்தியாக, இப்போ சிவி ரைட்டிங் சர்வீசஸ்ல நிறையா வந்து பெய்டு சர்வீசஸ் வருது. இல்லைன்னா இதில் கூகுளில் வந்து நிறைய ஃபார்மேட்ஸ், நிறைய சாம்பிள்ஸ்லாம் கிடைக்குது நிறைய இது. அதை பார்த்து சிவியை கொஞ்சம் அதிகமான டைம் எடுத்து அதிகமான முயற்சி எடுத்து சிவியை உண்டாக்குங்க. உண்டாக்குங்கன்னு சொல்கிறத விட சிவியை செதுக்குங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சிவிக்காக நீங்கள் எடுத்துக்கிற டைம், அதை உண்டாக்குறதுக்கான டைம் வேஸ்ட் கிடையாதுங்க. நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் போடுறப்ப, அஸ்திவாரம் போடுறப்ப டைம் எடுக்கும். ஆனால் அது தேவை. ஏன்னா அஸ்திவாரம் மேலே தான் நம்ம வந்து வீடு நிற்க போகுது. இல்லாட்டி அஸ்திவாரம் சரியில்லாட்டி வீடு விழுந்து விடும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் சிவி சரியில்லாட்டி வேலைக்கான கால்ஸே நமக்கு வராதுங்க. அந்த சிவியை பார்த்துட்டு 10ஓட 11னா நம்ம சிவி வந்து ஒன்றுமே ஒரு தனித்து நிற்காது. It will not stand out in an unique manner. அப்போது we have to make sure that our CV looks unique and it stands alone in the whole crowd. அதை நம்ம பார்த்துக்கணும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இந்த சிவியை நல்லா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணும். 4-5 பேர்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட, எக்ஸ்பீரியன்ஸில் உள்ள ஆளுங்கள்ட்ட, ஹெச்ஆரில் உள்ளவங்கள்ட்ட, கூகுளில் பார்த்து நிறைய முயற்சி எடுத்து சிவியை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 1லேருந்து 2 பக்கத்துக்கு மேலே அதிகமாக போவேன்னா எல்லா விஷயங்களையும் ஒரு ப்ராப்பரான ஃபார்மேட்டில் ரொம்ப ஆர்கனைஸ்டாக அந்த சிவியில் போட்டு ரொம்ப அட்ராக்டிவாக, அப்பீலிங்காக அந்த சிவியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுதான் மிக முக்கியமான ஃபவுண்டேஷன். சிவி நல்லா இருக்குது. அப்புறம் என்ன பண்ணலாம்? லிங்க்டின்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்குங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் உங்கள் ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, அது இல்லாமல் எண்ணற்ற சோஷியல் மீடியா தளங்கள் இருக்குது நமக்கு. ஆக்சுவலாக ட்விட்டர் இருக்குது. இந்த மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா ப்ரொஃபஷனல்ஸுக்கும், வேலைக்கு போகின்ற அனைத்து ப்ரொஃபஷனல்ஸுக்கும் உண்டான மிக முக்கியமான ஒரு சோஷியல் மீடியா தளம் அதுதான் நெட்வொர்க்கிங் பிளேஸ் தாங்க லிங்க்டின். இப்போ யாருமே படித்தவங்க எல்லாருமே முதல் வேலையை செய்கிறது லிங்க்டின்ல ஒரு ப்ரொஃபைலை அழகாக க்ரியேட் பண்ணிவிட்டு நெட்வொர்க் பண்ணணும். லிங்க்டின்ல உங்களுடைய ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கில் எப்படி நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கு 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 அந்த மாதிரி நெட்வொர்க் அந்த கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களா, அதே மாதிரி தான் ப்ரொஃபஷனல் நெட்வொர்க்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக நம்ம என்ன பண்ணுறோம், கம்பெனியில் ஒரு விஷயங்களுக்கு நம்ம என்ன அணுகிறோம், இந்த மாதிரி கம்பெனி சார்ந்த, வேலை சார்ந்த, ப்ரொஃபஷன் சார்ந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணப்படும் இந்த பிளாட்ஃபார்மில். ஆனால் இதில் ஒரு நம்ம ப்ரொஃபைலை உண்டாக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம லிங்க்டின் பேஜை வளர்க்கணும், டெவலப் பண்ணணும். நிறைய நெட்வொர்க்கிங், நிறைய ஆளுங்கள், இந்த முக்கியமான ஆளுங்கள்லாம் கண்ணா பின்னாடி நமக்கு தெரியாத ஆளுங்கள்லாம் டக்குன்னு இன்வைட் கொடுத்து சேர்த்தா அவங்க வந்து பிளாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணி உள்ளுக்குள்ளார லிங்க்டின்ல வந்துட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். லிங்க்டின்ல நிறைய கனெக்ஷன்ஸை வந்து க்ரோ பண்ணி அதன் மூலமாக லிங்க்டின் தாங்க மிக முக்கியமான ஒரு ஜாப் ஜாப் சீக்கர்ஸுக்கு மிக உதவி புரிகின்ற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்டின் தான். அதனால் வந்து லிங்க்டின்ல நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா முதல் வேலையாக லிங்க்டின்ல நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணுங்கள், நெட்வொர்க் பண்ணுங்கள். நிறையா பேரை ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ், முக்கியமான கம்பெனியில் உள்ளவங்க இதெல்லாம் ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்துட்டு நான் உங்களோட இணைச்சிக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொலைட்டாக ரெக்வஸ்ட் கொடுத்து சேர்க்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய நெட்வொர்க்கை, உங்களோட கான்டாக்ட்ஸை வளருங்க. லிங்க்டின் வந்து அதில் நீங்கள் ஒரு நிறைய நெட்வொர்க்கு ஏகப்பட்ட ஒரு 10,000 15,000 பேர் நீங்கள் உங்களோட நெட்வொர்க்கில் லிங்க்டின்ல இருக்காங்கன்னா ஒரு மெசேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா அத்தனை பேரும் ரீச் ஆகும், அவங்களோட கான்டாக்டுக்கு ரீச் ஆகும். அப்படியே ரீச் ஆகி வேலை வாய்ப்புக்கான பொட்டன்ஷியல் ப்ராபபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகும், இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொன்று வந்து வேலை தேடுறப்போ நம்ம இங்கே துபாயிலன்னு இல்லை, பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் இப்போ மிக முக்கியமாக அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் மாதிரி கேட்குறது டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. டிரைவிங் லைசன்ஸை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். டிரைவிங் லைசன்ஸ் இங்கே இருக்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு டிகிரி இருக்கிற மாதிரிங்க. இங்கே ஒருவேளை நீங்கள் சாதாரணமாக ஒரு இன்ஜினியர் வேலைக்கு கூட நீங்கள் போகலாம், இல்லை ஒரு அக்கௌண்டன்ட் வேலை, இல்லை எந்த வேலையாக வேணாலும் இருக்கட்டும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? அப்போ அந்த வேலைக்கு நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்குன்னா உங்களுக்காக ஒரு டிரைவர் அவங்க அலோகேட் பண்ணி உங்கள் ஜாபுக்காக உங்களை இன்னொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு இன்னொரு ரிசோர்ஸ் அவங்க போட மாட்டாங்க. உங்களுக்கு லைசன்ஸ் இருக்குன்னா கம்பெனி கார் கொடுத்துருவாங்க, ஹையர்டு கார் கொடுத்துருவாங்க, நீங்களே ஓட்டிக்கலாம். லைசன்ஸ் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. வந்த உடனே முயற்சி பண்ணி ஒரு வேலையில் சேர்ந்த உடனே டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப உதவி செய்கிற உங்களுக்கு ஒரு விஷயங்க இங்கே டிரைவிங் லைசன்ஸ் வந்து ரொம்ப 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 ஒரு ஒரு நல்ல விஷயமா, அடிஷ்னல் தகுதியாக, முக்கியமான தகுதியாக கருதப்படுது. நீங்கள் நல்ல ஒரு இது கூட இருக்கலாம், அக்கௌண்ட் பெரிய ஒரு சீனியர் இன்ஜினியர், ஓகேங்களா, பெரிய ஒரு அட்மின் மேனேஜர் இருந்தாலும் இன்டர்வியூவில் கேட்பாங்க உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்குங்களா? லைசன்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் எல்லா தகுதிகளையும் பெற்றிருக்கலாம், ஆனால் அந்த லைசன்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா லைசன்ஸ் உள்ள உங்கள்கிட்ட உள்ள அனைத்து தகுதிகளும் உள்ள ஒரு ஆள் கிடைச்சா எக்ஸ்கியூஸ் மீ, அவங்கள தான் கம்பெனி செலக்ட் பண்ணும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிட் சைஸ்டு கம்பெனி, ஸ்மால் கம்பெனிஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டிரைவரை உங்களுக்காக இது பண்ண மாட்டாங்க, ஆக்சுவலாக அலோகேட் பண்ண மாட்டாங்க, அடிஷ்னல் ரிசோர்ஸ், காஸ்ட் சேவிங். அதனால் வந்து நீங்களே லைசன்ஸ் வச்சுருந்தா உங்களுக்கே நீங்களே மூவ் ஆகிக்கலாம் அந்த ஒரு விஷயத்துக்காக. So driving licence. இன்னொன்று இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். As an international language English இல்லாமல் ஒன்றுமே இல்லை. இங்கிலீஷில் உள்ள ஸ்போக்கன் இங்கிலீஷ் நல்லா வளர்த்துக்கணும், கம்யூனிகேஷன் நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசணும். அந்த இங்கிலீஷ் தவிர்த்து இன்னொரு முக்கியமான மொழி ஹிந்திங்க. இங்கே ஏன்னா இங்கே பாகிஸ்தான் மக்கள், இந்திய மக்கள் மற்றும் நம்ம அந்த சப்கான்டினென்ட், இந்தியன் சப்கான்டினென்ட்டில் இருக்கிற எல்லாருமே இருக்கிறதுனால ஹிந்தி, உருது வந்து பரவலாக பேசப்படுது. ஒரு சில Indian companies or even Indian management உள்ள கம்பெனிஸ் இல்லை மற்ற கம்பெனி கண்ட்ரியோட கம்பெனிஸ் இந்தியன் மிடில் மேனேஜர்ஸ் உள்ள கம்பெனிஸ், அப்போ நிறைய லேபரர்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்களுக்குலாம் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். ஒரு சில பேருக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும், உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா தெரியலையா, உங்களுக்கு வேலை கிடைக்காமல் போவதற்கான ஒரு குறைந்தபட்ச சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லது. ஹிந்தி தெரிகிறது இங்கே துபாய் போலீஸ் முதற்கொண்டு எல்லாருமே ஹிந்தி உருது பேசுவாங்க. ஹிந்தியும் உருதும் பேச்சு வழக்கில் ஒரே பாஷை மாதிரி தான் இருக்கும். எழுத்து வழக்கில் தான் உருது வந்து அரபிக் மாதிரி இருக்கும். ஹிந்தி ஹிந்திக்கே உண்டான அந்த ஒரு எழுத்து உருவில் இருக்கும். ஹிந்தி தெரிகிறது ரொம்ப ரொம்ப ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் மாதிரி தாங்க இங்கே ஆக்சுவலாக. ஓகேங்களா? இன்னொரு விஷயம், உங்கள் இதில் வந்து சிவியில் நீங்கள் எழுதுகிறப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆள், அனுபவம் மிக்க ஆள், நீங்கள் வாங்க வாங்கன்னு ஏகப்பட்ட முயற்சிகள் போடுறீங்க, ஏகப்பட்ட கண்ணா பின்னான்னு அப்ளை பண்ணுறீங்க. நம்ம செய்கிற மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்னென்னா, அதை நானே செஞ்சுருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக அதை திருத்திக்கிட்டதுனால ஒரு ஜாபுக்கு நம்ம தேடிட்டு இருக்கிறப்போ அப்ளை பண்ணுறப்போ, உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் வந்து ஒரு admin assistant, admin officer, admin senior officer, ஒரே கம்பெனிலேயே நிறைய பொசிஷன் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுவோம். அப்போ ஒரே கம்பெனிலேயே ஒரு ஆள் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணோன்னா அவனுக்கு வந்து ஒரு எடுத்தோடனே அந்த மாதிரி சிவியை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. என்ன காரணம்னா, அவன் ஸ்கில்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் சீனியரா இல்லை நார்மல் மிடில் ரேஞ்சரா இல்லை ஜூனியரா, 3 பொசிஷனும் இருக்குது, 3ல் ஏதாவது ஒன்று ஸ்கில்லுக்கு ரொம்ப மேட்சிங்காக உள்ள பொசிஷனுக்கு அப்ளை பண்ணாமல் அவன் பாட்டுங்க ஏனோ தானோ எல்லாத்துக்கும் சகட்டு மேனிக்கு அப்ளை பண்ணுறான், he is not the right ஃபிட்னு உடனே முடிவு பண்ணிடுவாங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏகப்பட்ட ஜாப்ஸ் இப்போ வந்து மார்க்கெட்டில் வருதுங்க. அதுக்கு வந்து நிறைய ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அப்ளை பண்ணுறப்போ Bayt.com, Naukri Gulf.com, Gulf Talent.com, even லிங்க்டின்லேயே job apply பண்ணுறதுக்கு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறப்போ ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அவங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஜாபில் அந்த இதில் அப்ளை பண்ணுறப்போ அதை நல்லா படித்து உங்களுடைய சிவியை வந்து ஒரே ஒரு சிவி வந்து உங்களுக்கு உதவாதுங்க. உங்கள் சிவியை நீங்கள் நிறையா வெர்ஷன் நீங்கள் வச்சுருக்கணும். என்ன காரணம்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அந்த ஜாப் உங்களுக்கு அந்த அப்ளை பண்ண போகிறீங்கல்ல, அது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது. ஆனால் உங்கள் சிவியில் வந்து இன்னும் கொஞ்சம் அதை மெருகேற்றலாம். அந்த ஸ்கில்ஸ் டைரெக்டாக ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் மெருகேற்றினா அவங்க போட்டுக்கிற ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கும் நம்ம சிவியும் எக்ஸாக்டாக ஒத்து போனால் கண்டிப்பாக நம்மளை இன்டர்வியூ கால் பண்ணிவிடுவாங்க. அப்போது அந்த முயற்சி, சின்ன சின்ன முயற்சிகள், அட்டென்ஷன் டு டீட்டெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த சின்ன சின்ன அந்த விவரங்களை நுணுக்கமாக பார்க்கின்ற அந்த திறமை வந்து ரொம்ப முக்கியங்க. அது வந்து வேலை தேடுற சமயத்திலேயே நமக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் வேலையே கிடைக்கும். நமக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளே அதிகமாகும், கிடைக்குன்னு கூட சொல்ல முடியாது. அவ்வளோ போட்டியான உலகமாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் காம்படிஷன். ஆக்சுவலாக படிச்சுட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட எல்லா திறமைகளோடையும் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் குவிஞ்சிருக்காங்க. எங்கே ஒரு 10 உதாரணத்துக்கு ஒரு வேகன்சி ஒரு 100 இருக்குன்னா அதுக்கு அப்ளை பண்ணுறவங்க வந்து 10 லட்சம் பேர் இருக்காங்க, இல்லை லட்சம் விட்டு 5 லட்சம் பேர் இருக்காங்க. அப்போது அந்த காம்படிஷனில் நம்ம தனித்து நம்ம இருக்க வேண்டியது, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கிளியராக நீட்டாக அணுக வேண்டியது, ரொம்ப ஆர்கனைஸ்டாக செய்ய வேண்டியது நம்ம கடமை. அப்போ தான் ஓரளவு நமக்கு ஜாப் கிடைப்பதற்கான இந்த வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் வந்து நம்ம அதிகப்படுத்துகிறோம்னு அர்த்தம்.
ஸோ அந்த சிவியை வந்து உதாரணத்துக்கு அட்மின் ஆஃபீஸர்னு இருக்குது, நீங்கள் அட்மின் தான் இருக்கீங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் அட்மின் ஆஃபீஸர், அது ப்ராப்பராக அந்த சிவியை வச்சிடலாம். திடீர்னு இன்னொரு இடத்துல வந்து அட்மின் சூப்பர்வைசர் கேட்குறாங்க, உங்களுக்கு நிறைய இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சூப்பர்வைசர்னா ஆளை லீட் பண்ணணும், விஷயத்தை கோஆர்டினேட் பண்ணணும், அதுக்கு இன்னும் 4 பாயிண்ட்டை சேர்க்கணும். அப்போ இன்னொரு வெர்ஷன், இந்த மாதிரி நிறைய வெர்ஷன் பண்ணி வைக்கணும். அப்ளை பண்ணுறப்போ more apt, more suitable version of சிவியை வந்து நம்ம அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணணும். நிறைய வெர்ஷன் இல்லை, புதுசாக ஒரு இன்னொரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் வருது ஒரு புது வேகன்சிக்கு, புது வெர்ஷன் கஸ்டமைஸ் பண்ணி உண்டாக்கணும். முயற்சிகள் போட்டால் ஒழிய, அதுவும் நுணுக்கமாக போட்டால் ஒழிய, ஏனோ தானோன்னு அப்ளை பண்ணால் 10ஓட 11னா கண்டிப்பாக நம்ம முயற்சிகள் பலன் இல்லாமல் போய்விடும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, நம்ம சிவியில் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளுங்க நம்ம அப்ளை பண்ணுறப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், உதாரணத்துக்கு அக்கௌண்டன்ட்னு வச்சுக்கோங்களேன். அக்கௌண்டன்ட் வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ் என்ன இருக்கும்? உதாரணத்துக்கு அக்கௌண்டன்ட் வேணாம், account supervisor, experienced job, accounts manager, ஓகேங்களா, டெபுட்டி மேனேஜர் அக்கௌண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கிறப்போ ஃபைனான்ஸில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள். அப்போ அவர் டே டு டே அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சிவியில் என்ன, டெய்லி அவங்க பண்ணுற 1 2 3 புல்லட் பாயிண்ட்ஸ், இது வந்து நல்ல இது ஜிஎல் பாப்பேன், ஜென்ரல் லெஜர் பார்ப்பேன், இந்த ரிப்போர்ட்டு, இந்த டேஷ்போர்டு கிரியேட் பண்ணுவேன், இந்த அனாலிசிஸ், டேட்டா அனாலிசிஸு, அப்புறம் வந்து மந்த்லி ரிப்போர்ட்டிங்கு, எம்ஐஎஸ் ரிப்போர்ட்ஸு, இதெல்லாம் நம்ம நார்மல் டே டு டே ஒர்க்கை போட்டால் நீங்கள் தனிச்சு நிற்க முடியாது. எப்படி நம்ம சிவி தனிச்சு நிற்கணும்னா, அச்சீவ்மெண்ட்ஸ், டெலிவரபிள்ஸ். நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அக்கௌண்ட் சூப்பர்வைசராக இல்லை அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருந்து இந்த கம்பெனிக்காக நான் வந்து $10 லட்சம் அல்லது $5 லட்சம் இல்லை ஏதோ ஒரு $50,000 நான் சேவ் பண்ணியிருக்கேன். எப்படி சேவ் பண்ணீங்க? அது உங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ், நீங்கள் என்னத்தை சாதிச்சீங்க, மைல் ஸ்டோன்ஸ், அதை போடணும். அவன் சிவியை படிக்கிறப்ப அந்த ஒரு 2 பேஜஸில், ஓ இவன் வந்து இந்த கம்பெனிக்காக இவ்வளோ காசு சேவ் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி ஆள் தான் நான் தேடிட்டு இருக்கேன், காசை ரொம்ப கம்மி எக்கனாமிக்காக செலவு பண்ணி கம்பெனிக்காக காஸ்ட் சேவ் பண்ணணும், லாபத்தை அதிகப்படுத்தணும், இந்த மாதிரி ஆள் தான் எனக்கு. அதனால அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம போடணும். உதாரணத்துக்கு காஸ்ட் சேவ் பண்ணது ஒன்று, இதே மாதிரி கம்பெனியில் வந்து ஒன்றுமே இல்லை, ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்லேருந்து ஒரு சிஸ்டத்தை உண்டாக்கி அந்த சிஸ்டத்தில் எல்லா டேட்டாவையும் போட்டு ப்ராப்பரான ரிப்போர்ட்டை நீங்கள் கொண்டு வந்து அது ஒரு அச்சீவ்மெண்ட். இது வந்து டே டு டே ஒர்க்கு கிடையாது, தினசரி வேலை கிடையாது. இதெல்லாம் நீங்கள் சேர்ந்து அந்த கம்பெனியில் கொஞ்சம் கொஞ்சமாக டெலிவர் பண்ணி மைல் ஸ்டோன்ஸை உண்டாக்கி கம்பெனியை வேற ஒரு லெவலுக்கு, டைமென்ஷனுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண உங்களுடைய மைல் ஸ்டோன், அந்த விஷயத்தை தான் நீங்கள் போடணும். அந்த மாதிரி விஷயத்தை போடுறப்போ இது எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜாப்ஸ் தான் நான் சொல்கிறேன். இந்த சிவியை இந்த மாதிரி விஷயத்தை மெருகேற்றுறது, ரிஃபைன் பண்ணுறது அப்ளிகபிள். நார்மலாக உள்ளவங்களுக்கு டே டு டே டாஸ்க் தான், ஜூனியர் பொசிஷன்ஸ், மிட் பொசிஷன்ஸ்க்குலாம் நான் சொல்லி சீனியர் பொசிஷன்ஸுக்கு நம்ம அச்சீவ்மெண்ட்ஸை போடணும். என்ன ஒரு கேபிஐஸ், உங்களுக்கு கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் எதை சாதிச்சிங்க, எந்த அளவுக்கு அதை அச்சீவ் பண்ணீங்க, அதை நீங்கள் ஒவ்வொரு கம்பெனிலையும் போட்டால் உங்களுடைய சிவி தனித்து நிற்கும். சரிங்களா?
இவ்வளவும் இருக்குது. இவ்வளவும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு இதெல்லாம் என்னென்னா உங்களுடைய சிவி, நீங்கள் இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் உங்களை தனிச்சு காமிச்சு உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ காலை வரவழைப்பதற்கான முயற்சி. இன்டர்வியூ, உங்களோட ட்ரீம் ஜாபுக்கான இன்டர்வியூ உங்களுக்கு வந்துருச்சு, கால் வந்துருச்சு. நாளைக்கு இன்னும் 2 நாளில், நாளை மறுநாள் காலை 10 மணிக்கு வாங்க இன்டர்வியூ உங்களுக்கு லொக்கேஷன் கொடுத்துட்றாங்க, இன்டர்வியூ அழைப்பு வந்துருச்சு, இமெயில் அனுப்பிடுறாங்க. அப்போது நீங்கள் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக நிறையா பயிற்சி பண்ணி நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசணும். ஏன்னா இங்கிலீஷில் பேசணும், இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூயண்ட்டாக கண்ணாடி முன்னால் நின்று பயங்கரமாக நல்லா பயிற்சி பண்ணி, யாருமே இல்லை வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, 3வது 4வது பர்சன் இல்லை, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. தைரியமாக பேசுங்க. ஆக்சுவலாக எந்த வெக்கமும் கூச்சமும் வேணாம், தயக்கமும் வேணாம், நல்லா பேசி இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூவர் உங்கள் முன்னால் உட்காந்துருக்கிறப்போ ரொம்ப ஒரு சகஜமாக, ஈஸியாக, யதார்த்தமாக, எந்த விதமான ஒரு தடுமாற்றமும் இல்லாமல், பதட்டமும் இல்லாமல் உங்களுடைய நீங்கள் நினச்சதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப தெளிவாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். கான்ஃபிடென்ட்டாக, குழறாமல், நான் குழறாமல், வாய் பதற்றத்தில் தடுமாறாமல் உங்களால் உங்கள் அந்த விஷயங்களை எடுத்து சொல்ல முடியும். ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நல்லா நம்பிக்கையோடு இதெல்லாம் ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. இன்டர்வியூவில் போய் அட்டன் பண்ணால் ஒன்றும் நம்ம தலையை எடுத்துகிட்டு போகிறது இல்லை. அதிகபட்சமாக அந்த வேலை நம்ம கிடைக்காம போகும். ஆனால் அந்த வேலையை கிடைக்க வைக்கணுங்கிற வைராக்கியத்தோடு நம்ம போகிறோம். அப்போது ஏன் இந்த முயற்சியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஓகேங்களா? அங்கே போய் உட்காந்து அவங்க உட்கார சொல்ல வரைக்கும் உட்காரக்கூடாது. ஆக்சுவலாக உட்கார சொன்னால் சீட்டுக்கு நுனியில் உட்காரக்கூடாது. கான்ஃபிடென்ட்டாக சீட்டை ஃபுல்லாக ஆக்கியபை பண்ணி நல்லா நிமிர்ந்து சீட்டோட பேக் சைடு உங்கள் முதுகில் நேராக அப்ரைட்டாக உட்கார்ற மாதிரி நல்லா நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு நல்லா உட்காந்துட்டு அவங்க கேட்குறதுக்கு கரெக்டாக ஆன்சர், ஐ கான்டாக்ட் இருக்கணும், கண்ணுக்கு கண் வந்து பார்வை இருக்கணும், வேறு எங்கேயும் பார்வை போகக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் உங்களுடைய என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதை நல்லா கவனிச்சுட்டு அதற்கான பதிலை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஆக்சுவலாக அவங்க ஒன்று கேட்டு நீங்கள் வேறு ஒரு ஏரியாவுக்கு போய் உங்களை அவங்க திருப்பியும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்க கேட்டது என்னன்னு திருப்பியும் இன்னொரு ரிப்பீட் பண்ண வச்சிடக்கூடாது. நல்லா கவனிக்கணும். கவனிச்சுட்டு அதற்கான பதிலை அழகாக வந்து நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சால் உங்கள் கனவு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அதில் எந்த விதமான இருவேறு கருத்துக்களுக்கும் இடம் இல்லைங்க. நான் வந்து பொதுவாக வேலை தேடுறப்போ சாதாரணமாக பேசிக்கான ஃபண்டமெண்டல்ஸ் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய கடல், மிகப்பெரிய ஒரு கடலில் ஒரு சிறிய துளியை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் ரொம்ப டீப்பரான இன்சைட்ஸ்லாம் இருக்குது. என்ன கொஷின்ஸ் கேட்பாங்க இன்டர்வியூவில், எப்படி ஆன்சர் பண்ணணும், கிளியராக ஸ்பெசிஃபிக்கான கொஷின், ஸ்பெசிஃபிக்கான answer, what is your strength, what is your weakness, அதெல்லாம் தனித்தனியாக நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய கனவு வேலை கூடிய சீக்கிரமே உங்கள் பாதையில் இருக்கிறது. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அழகாக நீங்கள் முயற்சி பண்ணி நேர்த்தியாக அட்டென்ஷன் டு டீட்டெயிலாக செய்கிற விஷயங்களை தெளிவாக செஞ்சு உங்களுடைய கனவு வேலை உங்களுக்கு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு, உங்களுக்கு உரித்தாவதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. சேனலில் கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நூருல்லா. Thank you guys. Peace.